என்னய்யா, ஒரு வயசு பொண்ணு நேரா தேர் மாதிரி வந்துக்கு நிக்குது. சூரத்தேங்காய் கபால் வந்து பொறுக்கிற கிராக்கி கணக்கா வந்து மோதிரிய, உனக்கு கண்ணு இல்ல?
பாடி என் குப்பத்து சிங்காரி, நீ உருட்டி விளையாடுறதுக்கு நான் தான் கிடைச்சனோ?
இது என் கோழி, நான் எங்க வேணாலும் விட்டு விளையாடுவேன்.
பின்ன எங்க வீட்டு கோழி நான் சொன்ன?
அரச மரத்தை வேப்ப மரம் அடிக்கிற மாதிரி குடியா.
நீ இடிச்ச இடியில என் இடுப்பே போச்சே. உன் நைனா அவன் பொண்ணு கொடுப்பான்.
குடுப்பான்.
ஏய், எங்கடி போற?
ஐயோ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்தைட்டு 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 காப்பாத்து காப்பாத்துங்க. ஐயோ
சின்ன பிள்ளை வேற பாக்கில நிக்கிறான். அச்சுல போனா போய் புரியா லாரிய கவுத்துற மாதிரி கவுத்திட்டானே. இவன் வேற பண்ணி மாதிரி விழுந்துட்டான். சக்கம்மா.
கலர் மாட்டிக்கிச்சு. வா.
ஐயோ, சரியான ரம்பத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேனே.
ஏய் யூ, அங்க என் காதுல பூ வச்சுட்டு இங்க எவன் காதுல பூ வைக்க இருட்டுல தனியா சைட் அடிச்சிட்டு இருக்க.
நோ நோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அதோ அந்த மூணாவது வீடு தான் எங்க வீடு. வந்து ஆ கை ரிங்கு, அதான் மோதிரம் கீழே விழுந்துருச்சு.
என் தலைமையில கை வச்ச, இப்போ உன் கையில இருக்கிறது கண்டு போச்சு. பரவாயில்ல, இருட்டுல ஒரு பொண்ணுக்கு உதவி செய்யணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம், I help you.
நல்லா தேடுங்க.
எங்க காணுமே? ஆ, இதேதான் புடி. இது சரி,
ஆ, இங்க இல்ல, அங்க.
அங்கயா?
ஆ, அங்கதான் அங்கதான்.
போஸ்டுக்கு பின்னாடியா?
ஆ, நல்லா தேடுங்க. Thanks a lot.
ஐயோ, எப்பா எம்மா, அடிப்பாவி. அன்னைக்கு என்னடான்னா காதுல பூ வச்சா, இப்ப என்னடான்னா முதுகுலயே சீல் வச்சுட்டா.
ஏய், என்னது?
அவங்க போனா என்ன, நான் உன்னை ஏமாத்தினதுக்கு அவங்களெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு நீ என் கையில மிருக மாதிரியே நடந்துக்க போற. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என்னை அனுபவிச்ச மறு நிமிஷமே என் கழுத்தை நெரிச்சு கொன்னு இந்த கடல்ல தூக்கி போட்டுரு.
சீ பைத்தியம், நீ மோதின போதே என் நெஞ்சில தான் மோதிட்ட. அன்னையிலேருந்து துடிச்சிட்டு இருக்க இத இன்னைக்கு நீ தான் அணைக்கணும்.
அப்படின்னா நான் அணைச்சா என்ன தருவீங்க? எப்படி
எப்படி?
நரி முகத்தில முழிச்ச மாதிரி காலங்காத்தால போலீஸ் லாரி முகத்தில முழிச்சதுனால அதே கலர்ல ஒரு கேஸ் சிக்கிருக்கியா?
கலர் காம்பினேஷன் கூட கரெக்டா தான் இருக்குது. பௌர்ணமி ராத்திரியில இந்த மாதிரி கேஸுக்கு தான் மாட்டும். ஓ, ஓடிட பகுதியா உருண்டாடு போய் மடக்கு.
ஏ குட்டி, யார் நீ?
ஒண்ணுதான் பார்த்தா தெரியல. நீ சுமாரியா, நான் விசாரிக்கிறேன். ஆமா, நீ யாரு?
வந்து சினிமாக்கு போயிட்டு ஆ அதோ அந்த மூணாவது வீடு தான் எங்க வீடு. வந்து நான் சினிமாக்கு போயிட்டு வர்றப்போ ஆ கையில ரிங்கு கீழே விழுந்துருச்சு, அதான் தேடிட்டு.
யோ, வயசு பொண்ணு மோதுறையா?
ஐயோ, விவரம் விவகாரத்துல கொண்டு போய் விட்டுடு போல இருக்க.
யோ, உன் பொண்ணு மாதிரி அழறியே, பாவம் சின்ன பொண்ணுயா, கொண்டு போய் சேர்த்துருவோம்.
எங்க போட்டீங்க?
இதுல போட்டேன்.
அத கேட்கல, எந்த இடத்துல போட்டீங்க?
இங்க போட்டேன்.
அப்பா மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிய, புளிஞ்சு தேடியா?
எதை?
மோதிரத்தை தான்.
தொடப்ப இருந்தா படக்குன்னு கூட்டி அள்ளி போடுவேன். சாந்த சக்குபாய் கதையாகி போச்சு. இந்த வயசுக்கு மேல பல்லாங்குழி ஆட விட்டா
நல்லாவே தேடுறியா? ஆட்டுக்குள்ள கைய விட்டு ஐயர் மீனை பிடிக்க மாதிரி.
ஆமாய்யா, கிணத்துல கெளுத்தி மீனை பிடிச்சவய்யா, தெரியுமா உனக்கு? இந்த பாரு, தொட்டில் பழக்கம் தொழிலுக்கு உதவுதியா? என்ன இருக்கு? கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. புடி தப்பி காரசாரமான விஷயம் தான்.
போட்டுக்க நல்ல ஏறு.
நீயா?
Hi darling.
யாரப்பா நீ? நின்னு தேங்காய் பறிச்சிருவான் போல இருக்கு.
யாருக்கும் அப்பா இல்லைங்க, அவளோட புருஷன்.
புருஷனா புரடாவா?
புரடாவா தான் தெரியுது.
சும்மா இருக்க. Come on.
அவங்க மோதிரம்
ஐயாயிரம் ரூபாய் தானே, இன்னொன்னு வாங்கிட்டா போச்சு. டான்ஸ் ஆடுற நீ வா. நீ நேத்து ராத்திரி எம்மா.
எங்க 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 எங்க?
ஒரு கே ஐயாயிரம் ரூபாய் மோதிரத்தை எவனாவது விட்டுட்டு போவானா? இது மோதிர வேலை இல்லை, மோடி மச்சான் வேலை.
That's all correct. Follow me.
நீ follow me.
உனக்கு ஒரு நேரத்தை பாத்தியா?
ஏய், என்ன மேன், உன் மனசுல மன்மதலில கமலஹாசங்கிற நினைப்போ? அங்க என்னடா நான் பொண்டாட்டிங்கிற, இங்க என்னடா நான் தட்டி பாக்குற? What you mean by that?
Nothing. முதல்ல தட்டி பார்த்தது நீதான். ஐ மீன் கிளப்ல என் மனசை.
You fool!
அம்மா கலாட்டம் பண்ணாத, பின்னாடி போலீஸ் ஃபாலோ பண்றாங்க. ஸ்வீட்டி கோவப்படாத பிரியா, நான் உனக்கு கண்ணத்துல ஒண்ணு கொடுத்தப்போ இச்சின தானே சத்தம் வந்தது. இச்சினா என்ன அர்த்தம் தெரியுமா? ரொம்ப இஷ்டங்கிறத சுருக்கி இச்சின வச்சாங்க. பொண்டாட்டி புருஷன் மேல இருக்கிற கோவத்தை நாலு பேர் பார்த்து சிரிக்கிற மாதிரி வச்சுக்கூடாது, நாலு செவுத்துக்குள்ளதான் வச்சுக்கணும். நான் உன்ன செகண்ட் ஷோ சினிமா கூட்டிட்டு போறேன்னு சொன்னது உண்மைதான், கோச்சிக்காத. அதுக்காக நைட் ஷோ முடிகிற வரைக்கும் வெளியே சுத்துறோம்னா என்ன அர்த்தம்?
அண்ணே விசில் அடிக்கட்டுமா?
இது என்ன சினிமா கொட்டகையா?
அட அதுல இவங்களை பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ்ல புக் பண்ணிடலாமான்னு கேக்குறேன்.
இவங்க பப்ளிக்கா நியூசன்ஸான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
சந்தேகத்திலே சர்வீஸே போக்கிட்டீங்க.
அப்படி சொல்லாத பிரியா, பொண்டாட்டி காலை பிடிக்கிறதுல தப்பே இல்லை. அது ஆம்பளை பொம்பளை கொடுக்கிற மரியாதை. ஆமா, நான் என் பொண்டாட்டி காலை தானே பிடிக்கிறேன், ஒரு ஆம்பளை பொண்டாட்டி காலையை பிடிக்கிறேன்.
அண்ணே கேஸ் லூஸ் ஆயிரும் போல் இருக்க.
ஆமையா டூட்டு, எப்ப அவ காலை பிடிச்சானோ எனக்கு டியூட்டிக்கு வந்த மாதிரி தெரியலையா?
ஆமாண்ணே, ஸ்டேஷன்ல இருக்கப்ப கையில லத்தி கம்பு, வீட்டுல இருக்கப்ப கையில கராண்டி.
யார் வீட்டுல நடக்கல, கலெக்டர் வீட்டுல இருந்து கான்ஸ்டேபிள் வீடு வரைக்கும் இதான் நடக்குது. வேணா உன் காலில் முத்தம் கொடுத்தா
என் வீடு ஏன் கரண்டி, இங்க மட்டும் என்ன வாழுதான்? நீயும் நம்ம கேசுதானே.
சரி சரி, வீட்டுக்கு வீடு வாசப்படிதான் தேர்ற கேசா கிடைக்குதான் பாப்ப வாங்க.
ஏதாவது ஊதிக்கிட்டே வா, சவுண்டா கிடைக்குதா பாப்போம். மெதுவா ஊதியா, ஜம்ம அஞ்சுருவான் போல்.
இப்ப தெரிஞ்சுக்க, அன்னைக்கு நீ என் முதுகுல ஒரு முத்திரையை தான் பதிச்ச, இன்னைக்கு உன் உடம்பெல்லாம் என் முத்திரை தான். எப்படி பழிக்கு பழி. ஆம்பளை கிட்ட நடக்காதமா அவங்க சவாலு. பா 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 பாமா கண்ணு பா பா பா. Come on, get up. ஆ, இந்த பாரு, எனக்கு இன்னொரு முத்தம் கொடுக்குற சான்ஸ் கொடுத்துறாத. Come on, take it easy. Ah, sha. Come on, get on baby. பரவாயில்ல, வெயிட்டா தான் இருக்கா. என்னடா இது, இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கோம், ஒரு நன்றி கூட சொல்லாம போயிட்டாளே. Bloody nonsense.
அம்மா, செலவு கொஞ்சம் பணம் வேணும்.
அது சரி, என்னடா இது? கோகுலாஷ்டமிக்கு வீடு பூரா கிருஷ்ணன் பாதம் வைக்கிற மாதிரி உன் எல்லா சட்டையிலையும்.
அது வந்துமா, அவன் மேல காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிக்கும் போது, அவன் மேல காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிக்கும் போது அது வந்து அவன் குனிஞ்சு நான் ஏறி வந்து.
என்னடா காம்பவுண்ட் செவருங்கிற, குனியணுங்கிற, அவங்கிற இவங்கிற.
அது வந்து பிரியான்னு ஒரு பொண்ணு, பிரியமா.
பிரியமாவா? ஏண்டா ஒரு பொண்ணு உன் முதுகு மேல ஏறதான் பிரியமா?
ஆமாமா, நான் அவளை லவ் பண்றேன். அவளுக்கு சில தடுப்பு சவரு, அதுக்கு அவளுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணனால்தான் இந்த முத்தம். அச்சி ஃபுட் பிரிண்ட்.
ஓஹோ, அப்படிங்களா?
அம்மா அம்மா, நீங்க கொஞ்சம் அவளை பத்தி தப்பா நினைச்சிடாதீங்க. She is a nice girl, Mahalakshmi மாதிரி. ஐ மீன் உங்க மாதிரி. நீங்க அவளை பாத்தீங்க அசந்தே போயிடுங்க.
இப்பவே நான் அசந்து போய் தானே நிக்கிறேன்.
மம்மி, நீங்க ஒரு வாட்டி அவளை பாருங்க. உங்களுக்கு பிடிக்கல எனக்கு வேணாம். ஆனா ஒண்ணு, உங்களுக்கு பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
என்ன உனக்கு அவளை பிடிக்கும்?
ஐயோ இன்டெலிஜென்ட் மம்மி, நான் போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். தாரத்துக்கு பின்னா தாய், தாய்க்கு பின்னா தாரம். நான் வந்துடுறேன். Stop stop stop. Hello
What you want gentleman?
sir, please கொஞ்சம் தப்பா நினைக்காதீங்க. If you don't mind கொஞ்சம் லிஃப்ட் கொடுக்குறீங்களா? லவர்ஸ் வீடு வரைக்கும், அச்சே ஃப்ரெண்டு வீடு வரைக்கும்.
ஏன் மிஸ்டர், உன் வேகத்தை பார்த்தா ஏதோ அவசரமா பொண்ணு பார்க்க போற மாப்பிள்ளை மாதிரி இல்ல இருக்கு.
ஆ வெல் செட் சார், உங்க வாய்க்கு ஸ்வீட் தான் போடணும். நீங்க மட்டும் என் டேடியா இருந்தீங்க, ஸ்ட்ராங்கா ஒரு கிஸ்ஸே கொடுத்துருவேன்.
இப்ப மட்டும் என்ன, you can take me as your daddy.
Oh sweet daddy, daddy daddy, oh my daddy. உங்க மாதிரியே இந்த வண்டி கூட மெஜஸ்டிக்கா இருக்கு sir. Daddy sir, stop stop, இதான் இதான் ரொம்ப thanks. Tata, thank you.
Bye. டேடிங்கிறான், சாருங்கிறான், லவ்ங்கிறான், இங்க வந்திருக்கான் mysterious boy.
நான் பிறந்தது ராஜமுந்திரி, என்ன சுத்தி தான். சாரி, நான் தான், நானே தான்.
சரிதா, இப்ப உள்ளே வந்து மோத ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் மோதலமா, எங்க அம்மா தான் என் கூட மோதிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
உன்னை உடனே பார்க்கணுமா?
ஐயோ, என் அங்கிளுக்கு தெரிஞ்சா கொன்னுடுவாரு.
என்ன நீ அங்கிள் அங்கிள் அங்கிள்னு? உங்க அங்கிள் என் முதுகு மேல ஏறினார், அவரே என்கிட்ட முத்தம் வாங்கிட்டார். சச்சா, வர வர நம்ம love குட்டிச்சவராவே போச்சு.
சுமாரு.
யாரு சும்மா இருப்பான்? எங்க அப்பா சும்மா இருந்தானா, உங்க மாமா சும்மா இருந்தானா, இல்ல நீதான் சும்மா இருந்தியா? நான் சும்மா இருக்கிறது. வாங்க சார் வாங்க. நீங்களே இறங்கி வந்துட்டீங்களா? இங்க யாருக்கு நீங்க மாமன்? எவன் காதல காலி பண்ணி நீங்க இங்க வந்திருக்கீங்க?
சேகர்,
சும்மா நம்ம பிரச்சனை இவரு மாதிரி ஆளுகிட்ட சொல்லி வச்சாதான் நாளைக்கு யார் காதலுக்கும் குறுக்க நிக்க மாட்டார்.
You are correct.
What is your problem?
வந்து சார், அது ஒண்ணு இல்ல, அது ஒண்ணு இல்ல அங்கிள். சார் வந்து
அது எதுக்கு சார், நான் சொல்றேன். நீங்க ஃபாதர் மாதிரி உங்ககிட்ட மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? பட்டுன்னு போட்டு உடைச்சிடறேன் சார். நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம். ஐ மீன் காக்கா கடி கடிச்சு கொடுக்குற love இல்ல, <laughs> டைரக்ட் கடி தான்.
அச்சா,
என்ன சார் ஆச்சா? நான் என்ன கதை காலட்சேபமா பண்ணிட்டு இருக்கேன்? கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்? அவன் அங்கிள் யாருன்னு கண்டுபிடிச்ச தொலைச்சு எங்க லவ்வை கொஞ்சம் நிறைய செய்யுங்க சார். எங்கம்மா என்னடான்னா அவளை உடனே கூட்டிட்டு வா பார்த்தாவணும் அப்படின்றா. இவன் என்னடான்னா அங்கிள் அங்கிள் என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா.
oh I see. Don't worry, எல்லாத்தையும் விசாரிச்சு நல்லபடியா முடிச்சிடலாம். ஆமா, நீ என்ன படிச்சிருக்க?
போச்சுடா, அவன் அங்கிளே பெட்டரா இருப்பான் போல இருக்கேன். ஏன் சார், படிச்ச டிகிரி பார்த்தா ஃபர்ஸ்ட் எய்ட் நடக்க போகுது. வேணும்னா என்னை பத்தி ஒரு சினிமா பாட்டு புஸ்தகம் மாதிரி ஒண்ணு போட்டு தரேன், படிச்சிங்க. டேடி சாரி சார், சார் உங்களால முடிஞ்சா எங்க வீடு வரைக்கும் ஒரு லிப்ட் கொடுங்க, அது போதும்.
Okay, with pleasure.
ஐயோ சும்மா சொல்லக்கூடாது, love ல நீங்க எனக்கு அப்பராவே இருப்பீங்க போல இருக்கேன்.
இந்த ஒரு தடவை மாத்திரம் ஹெல்ப் பண்ணினா அப்புறம் பாரு, என் தலைய உன் மடியில வச்சு படுப்பேனே தவிர இந்த மாதிரி விஷயங்கள்ல தலை வச்சும் படுக்க மாட்டேன்.
சத்தியமா?
உன் மடி சத்தியமா.
சரி நம்புறேன். நீ சொல்லிக்கினபடி ரயில பத்தாவது மைலே நிறுத்துறேன். ஆனா ரயில் சிநேகிதமும் ஜெயில் சிநேகிதமும் நிக்காதுன்னு ஆயத்த சொல்லும்.
என்ன ஆனா? ஏன் அதுக்கு இப்ப என்ன?
நாம ஒன்றும் ஜெயில கண்டுக்கல, இப்ப ரயில கலந்துக்கிறதுனால காரியத்தை முடிச்சதுக்கு அப்புறம் என்னை நீ கைவிட்டுற மாட்டிய?
சீ பைத்தியம். இனிமே இந்த கை தான் எனக்கு சொந்த கை. <laughs> ஏய், என்ன இப்படி முழுகிற மாதிரி பாக்குற? கொஞ்சம் மிச்சம் வை.
மாட்டேன், இன்னைக்கே மொத்தமா பாத்துட போறேன். ஏன்னா நாளைக்கு தான் நான் இருக்க மாட்டேனே, ஜெயில இருப்பேன்னு சொன்னேன்.
<laughs>
பாத்தியாயா, எப்பவும் நான் உன் நெஞ்சிலேயே இருப்பேன்.
என்ன?